வணக்கம். திருப்புகழ் இருநூத்தி எழுபத்தி எட்டு. தலம் திருத்தணிகை. நினைத்தது எத்தனையில் தவறாமல், நிலைத்த புத்திதனை பிரியாமல், கனத்த தத்துவம் உற்றழியாமல், கதித்த நித்திய சித்தருள்வாயே. மனித்தர் பத்தர் தமக்கு எளியோனே, மதித்த முத்தமிழில் பெரியோனே, செனித்த புத்தரிற் சிறியோனே, திருத்தணிப் பதியிற் பெருமாளே. இதோட பொருளை இனி பார்க்கலாம். நினைத்தது எந்த அளவும் தவறாமல் கைகூடவும், நிலையான ஞானத்தை விட்டு யான் பிரியாமல் இருக்கவும், பெருமை வாய்ந்த தத்துவங்களை கடந்து அப்பாலான நிலையை யான் அடைந்து அழியாமல் இருக்கவும், வெளிப்படுகின்ற நிரந்தரமான சித்த நிலையை நீ எனக்கு அருள்வாயாக. மனிதர்களுக்குள் அன்புடையார்க்கு மிக எளியவனே, மதிக்கப்படுகிற இயல் இசை நாடகம் என்னும் முத்தமிழில் சிறந்தவனே, சிவமூர்த்தியிடம் தோன்றிய குமாரர்களுள் இளையவனே, திருத்தணிகை பதியில் எழுந்தரு அருளியுள்ள பெருமாளே என்று அருணகிரிநாதர் பாடுகிறார். அருளிலும் வீரத்திலும் ஞானத்திலும் சிறந்தவனாக திகழும் திருத்தணி முருகப்பெருமானை வணங்கி அவனது அருளால் மனிதன் வாழ்வில் உயர உயர்வடைய முடியும் என்பதை இத்திருப்புகழ் நமக்கு அழகாக உணர்த்துகிறது. மொத்தத்தில் இந்த பாடல் நமக்கு மன உறுதி, நல்ல சிந்தனை, ஆன்மீக தெளிவு மற்றும் முருகனின் அருளின் மகத்துவத்தை எடுத்துரைக்கும் அருமையான ஆன்மீக சுருக்கமாக திகழ்கிறது. ஓம் சரவணபவ. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.